அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் இன்று செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் மேசராசி அன்பர்களே காரியங்கள் அனுகூலமாக முடியும் தந்தையின் நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும் எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும் இளைய சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த புணக்குகள் நீங்கும் தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் வியாபாரம் முறுமுறுப்பாக நடைபெறும் இன்று நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது நன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களிடமிருந்து மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் ரிஷவ ராசி அன்பர்களே தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும் தாயாரின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள் சிலருக்கு பணவரவு இருந்தாலும் திடீர் செலவுக்கும் வாய்ப்புண்டு குடும்ப விஷயமாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் சகோதரர்களுடன் ஏற்பட்ட மனவர்த்தங்கள் நீங்கும் பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும் வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும் இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளையிடமிருந்து எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புண்டு மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படும் மிதுன ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக முடியும் வாழ்க்கை துணை கேட்பதை வாங்கி தந்து மகிழ்விப்பீர்கள் உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடாகும் சிலருக்கு வீண் அலைச்சலுடன் உடல் அசதியும் ஏற்படக்கூடும் பிற்பகலுக்கு மேல் சோர்வு நீங்கி உற்சாகம் பெறுவீர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் கனிவான அணுகுமுறை அவசியம் இன்று விநாயகரை வழிபடுவது நற்பலன்களை அதிகரிக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் குடும்பத்துடன் தெய்வ வழிபாடு செய்யும் வாய்ப்பு ஏற்படும் புனர்பூசன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் கடக ராசி அன்பர்களே மனதில் இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும் வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும் எதிர்பார்த்த பணம் கிடைப்பது தாமதமாகும் ஆனால் நண்பர்கள் உங்கள் தேவையை அறிந்து செய்யும் உதவி ஆறுதல் தரும் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் சில சிரமங்கள் ஏற்படும் வியாபாரத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் இன்று மகாவிஷ்ணுவை வழிபடுவது நன்று புனர்பூசன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் പൂസം നട പവർക്ക് തായ്മാമൻ വഴിയും ചില പ്രച്ചനികൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും ആയില്യം നടന്നവർക്ക് വാഴക്കെ തുണയൽ മഹിഴ്ചി ഏർപ്പെടും സിംഹ രാശി അൻപേ പുതിയ മുഴികൾ എതിലും ഈപട വേണ്ടാം ഉടൽ ആരോഗ്യത്തിൽ കവനം തേവ സിലർക്ക് കുടുംബം തുടപാ പണികൾക്കാ സറ്റ് അലച്ചൽ ഏർപ്പെടും സിലർക്ക് തായ് വഴിയിൽ എതി പാർത്ത ഉദവി കിടക്കും கணவன் மனைவிக்கிடையே ஏற்படுத்த மன நீங்கும் பிற்பகலுக்கு மேல் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் இன்று சிவபெருமானை வழிபடுவது நன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் மூலம் ஆதாயம் ஏற்படக்கூடும் ഉത്തരം നടത്തൽ പുറന്തവർക്ക് വീൺ അലച്ചൽ കാരണമായ ഉടൽ അസതി ഏർപ്പെടും കന്നീരാശി അൻപേ സഹോദരങ്ങളിൽ തേവകളെ നിറവേറ്റീർ മാലയിൽ നീണ്ട നാടുകളായി നിങ്ങൾ എതിപ്പാർത്തു കാത്തിരുന്ന നല്ല കിടപ്പത വായ്പുണ്ട് നമ്മൾ ഉദവി കേട്ടു വരുവാൾ പിൽ മറ്റവർടൻ പേശും പോശ്യം ഇന്ന് നിങ്ങൾ തുടങ്ങും കാര്യം സാധകമാകും வியாபாரத்தில் பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது இன்று விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளின் தேவையை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு ஏற்படும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும் துலாம் சாசி அன்பர்களே திடீர் செலவுகள் ஏற்படும் தேவையான பணம் இருந்தால் சமாளித்து விடுவீர்கள் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவை மற்றவர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும் இன்று நரசிம்மர் வழிபாடு சிறப்பு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும் விருட்சிக ராசி அன்பர்களே காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் நாள் தந்தை வழியில் ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும் மறைமுக எதிர்ப்புகள் விலகும் വാഴ തുണയ മഹിഴ്ചി ഉണ്ടാവും കണവൻ മനവിക്കിടയെ അന്യോന്യം അധികരിക്കും തായാരൻ ഉടൽ ആരോഗ്യത്തിൽ കവനം ചെലുത്തവും വ്യാപാരം സുമാറാത്താൻ ഇരു തീർച്ചും ഏർപ്പെടും ഇന്ന് മുരുവപ്പെരുമാ നന്മകൾ അധികരിക്കും വിശാഖം നടത്തൽ പ്റന്തവർക്കു തായ്വഴി ഉറവിനാൽ എതി ചിലവുകൾ സെലുകൾ அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் மறைமுக இடையூறுகள் ஏற்படும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் அவ்வப்போது சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் தனுசு ராசி அன்பர்களே மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் சகோதரர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் வீட்டு பராமரிப்பு பணிகளில் சுறுசுறுப்பாக ஈடுபடுவீர்கள் தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும் இளைய சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிப்பது உற்சாகம் தரும் இன்று சிதையரை வழிபட நன்மைகள் கூடுதலாகும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் புதிய முயற்சி சாதகமாக முடியும் புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும் നക്ഷത്രത്തിൽ നടന്നവർക്ക് സഹോദരങ്ങളാൽ ചില സങ്കടങ്ങൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും മകര രാശി അൻപേ ആദായം ഉണ്ടാകും എതിപ്പാത്ത പണം കൈക്ക് വരും സിലർക്ക് ദീർ പണവരക്ക് വായ്പുണ്ട് പുതിയ മുയച്ചികൾ സാധകമാകും വെളിയിൽല്ലും പോവന ഇരിക്കും മറ്റവർടൻ വാക്ക് വാക്കുവാദം ചെയ്യ വേണ്ടാം എതിരികൾ വകുപ്പിൽ എച്ചരിക്ക നമ്പർ ഉദവി കേട്ട് വരുവാൾ വ്യാപാരത്തിൽ ലാഭം കൂടുതലാ കിടപ്പതു ചെലവുകളും അധികം ഇന്ന് പൈതവർ വഴിപാട് നന്റ് ഉത്തരാടം നടത്തരത്തിൽ പ്റന്തവർ എതിലും പൊറമയെ കൈപിടിപ്പത് നല്ലത് തിരുവോണം നടത്തൽ പാലയിൽ നമ്പറിയ മൂലം നല്ല തകവൽ കിടക്കും അവിട്ടം നടത്തൽ പ്റന്തവർ വീൺ അലച്ചേ തവർപ്പത് നല്ലത് കുംഭരാശി അൻപേ தாய் வழி உறவுகளுடன் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஒத்துழைப்பு தருவர் அவர் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும் தந்தையுடனும் தந்தை வழி உறவினர்களுடனும் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வரவுக்கு வாய்ப்பு உண்டு புரட்டாரி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் காரியம் அனுகூலமாகும் மீனராசி அன்பர்களே மன உறுதியுடன் செயல்படுவீர்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் പികുലുക്ക് ഉറവിനാൽ കുടുംബത്തിൽ സു സുറ കുഴപ്പങ്ങൾ ഏർപ്പെട്ട നീങ്ങും ഉടൽ ആരോഗ്യത്തിലും കവനം ചെലുത്തവും വ്യാപാരത്തിൽ പണിയാകളാൽ ചില പ്രചനകൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും ഉണ്ട് തക്ഷണമൂർത്തിയെ വഴിപട തടുകൾ വിലകും പുരട്ടാതി നടത്തൽ പ്റന്തവർഗ്ഗ നാൽ ചില സങ്കടങ്ങൾ ഏർപ്പെടൂടും ഉത്തരട്ടാരി നടത്തവർക്കു തീർച്ചിലെവുകൾ ഏർപ്പെടും ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்